இசையிருக்க வீண்கவலை ஏன் மனமே, தமிழ் இசையொன்றே நம் வாழ்வில் துணை தினமே.
அங்கமும் வேதமும் ஓதும் நாவர் அந்தண நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவள் மாட வீதி மருகலிலாவிய மைந்த சொல்லார் செங்கையனாய் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் கங்குள் விளங்கெரி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுகவே. மூவரென இருவரென முக்கண்ணுடை மூர்த்தி மாவின் கனி தூங்கும் பொழில் மாதோட்ட நன்னகரில் பாவம் வினை அறுப்பார்கையில் பாலாவியின் கரைமேல் தேவன் நேனை ஆழ்வான் திரு கேதீச்சரத்தானே. மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் கைகளும் எண்ணில் நல்ல கலிக்கு யாதுமோர் குறைவில்லை. கண்ணில் நல்ல அபர்தொறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்ல ஆளோடும் பெருந்தகை இருந்தது. இடரினும் தளரினும் எமதொரு நோய் தொடரினும் உணர்கடல் தொழுதழுவேன். கடல் தனில் தமிழ் கொடு கலந்தனையை மிடரினில் அடக்கிய வேதியையே இதுபோல் ஆளுமாறு ஈவதொன்று எனக்கில்லையே. அதுவோ உமது இன்னருள் ஆவடு துறையரணே. திருச்சிற்றம்பலம். கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன் கேள். கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன். வண்ண பிருந்தாவனத்தில் விந்தை அழகுடனே, வண்ண பிருந்தாவனத்தில் விந்தை அழகுடனே, எங்கள் கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன். பெண்ணை திருடி வாயில் மெல்ல விடுவான், விரட்டினாலே விரவில் ஓட்டம் பிடிப்பான். எங்கள் கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன். இடுப்பில் கூடத்துடனே இங்கிதமாய் நடக்கும் வேளை நடுவே வந்து குதிப்பான். எங்கள் கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன். காட்டிடாமல் பட்சணங்கள் கண்டுபிடிப்பார், காட்டிடாமமாக அதை உண்டு மகிழ்வார். எங்கள் கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன். வண்ண வண்ண மலர்களையே வாஞ்சையுடனே எண்ணி எண்ணி விதமாய் எறிந்து விடுவான். வண்ண வண்ண மலர்களையே வாஞ்சையுடனே எண்ணி எண்ணி இங்கிதமாய் எறிந்து விடுவான். எங்கள் கண்ணன் புரிந்த லீலை சொல்லுவேன். குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்லாங்குழல் எடுத்து ஊதியம்மை மயக்க மாட்டானா? புல்லாங்குழல் எடுத்து ஊதியம்மை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? புல்வெளியில் மாடு கன்று மேய்க்க மாட்டானா? புல்வெளியில் மாடு கன்று மேய்க்க மாட்டானா? கண்ணன் புல்லரிக்க பாடியம்மை மயக்க மாட்டானா? கண்ணன் புல்லரிக்க பாடியம்மை மயக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? இளந்தயிரின் பானை எட்டி உடைக்க மாட்டானா? இளந்தயிரின் பானை எட்டி உடைக்க மாட்டானா? மெல்ல விழுந்த தயிர் கட்டிகளை சுவைக்க மாட்டானா? மெல்ல விழுந்த தயிர் கட்டிகளை சுவைக்க மாட்டானா? குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? கல்லறிந்து பிராமணங்கள் வீழ்த்த மாட்டானா? கல்லறிந்து பிராமணங்கள் வீழ்த்த மாட்டானா? மெல்ல கன்னியரின் சேலை களவெடுக்க மாட்டானா? மெல்ல கன்னியரின் சேலை களவெடுக்க மாட்டானா?
குழந்தையாக மீண்டும் கண்ணன் பிறக்க மாட்டானா? பஞ்சபுராணம். தேவாரம். திருச்சிற்றம்பலம். அங்கமும் வேதமும் ஓதும் நாவ அந்தணர் நாளும் அடிபரவ மங்குள் மதித்தவர் மாட வீதி மருகல் நிலாவிய மைந்தன் சொல்லார் செங்கையலால் புனல் செல்வ மல்கு சீர்கொள் செங்காட்டம் குடியதனுள் பங்குள் விளங்கேறி ஏந்தியாடும் கணபதீச்சரம் காமுறவே. திருவாசகம். பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டென்னை ஈசனவன் நௌவிற்கும் இயல்பானால் சாலேலோ.
திருவிசைப்பா. ஒளிர் வளர் விளக்கே உழப்பிலா ஒன்றே உணர்வு சொல் கடந்ததருணர்வே தெளிர் வளர் பளிங்கே திரண்மணி குன்றே சித்தத்துள் சித்திக்கும் தேனே ஆளிர் வளருள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக வெளிர் வளர் தெய்வ கூத்துகந்தாயே கொண்டனை விளம்பும் அவிளமே.
திருப்பல்லாண்டு. சீரும் திருவும் ஒளிய சிவலோக நாயகன் சேவடிக்கு ஆறும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதாய் பெறுவார் உலகில் ஊரும் உலகும் களர உளறி உமை மணவாளனுக்கான் பாரும் விசும்பும் அறியும் பரிசினாம் பல்லாண்டு கூறுதுமே.
பெரிய புராணம். சிவனடியே சிந்திக்கும் திருப்பெருகு சிவஞானம் பவமதனை அறமாற்றும் பாங்கினில் ஓங்கிய ஞானம் உவமையிலா கலைஞானம் உணர்வரிய மெய்ஞானம் தவ முதல்வர் சம்பந்தர் தாமுணர்ந்தார் அந்நிலையில். திருச்சிற்றம்பலம்.